ஃப்ரிட்ஜில் வைத்த உணவை மீண்டும் சூடுபடுத்தி சாப்பிட்டால் ஆபத்தா? வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம் பார்க்க போகும் தலைப்பு நம்ம எல்லாருடைய வீடுகளிலும் சமையலறையிலும் தினமும் நடக்கும் ஒரு விஷயம்தான். ஃப்ரிட்ஜில் வைத்த உணவை மீண்டும் சூடுபடுத்தி சாப்பிட்டால் ஆபத்தா? எவ்வளவு ஆபத்து? இந்த கேள்வி உங்களுக்கு தோன்றி இருக்கலாம். சமைத்த உணவை ஃப்ரிட்ஜில் வைத்து தேவைப்படும் போது எடுத்து சூடுபடுத்தி சாப்பிடுவது என்பது நம்முடைய வசதியான வாழ்க்கையின் ஒரு அங்கமாகிவிட்டது. குறிப்பாக வேலைக்கு செல்லும் பெண்கள் அல்லது நேரம் குறைவாக இருப்பவர்கள் இந்த பழக்கத்தை தினசரி பின்பற்றுறாங்க. ஆனால் இந்த நடைமுறை உண்மையில் எவ்வளவு பாதுகாப்பானது? சில உணவுகளை மீண்டும் சூடுபடுத்துவது ஆபத்தை விளைவிக்குமா? அப்படி ஆபத்து என்றால் அது என்ன வகையான ஆபத்துகள்? எந்தெந்த உணவுகளை மீண்டும் சூடுபடுத்துவதை தவிர்க்க வேண்டும்? எப்படி பாதுகாப்பாக உணவை சேமித்து சூடுபடுத்தி சாப்பிடலாம்? வாங்க, இது எல்லாத்தையும் குறித்து விரிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வைத்த உணவை மீண்டும் சூடுபடுத்தும் பழக்கம் இது ஒரு தவிர்க்க முடியாத அங்கம் இல்லையா? நவீன வாழ்க்கை முறையில் சமையல் அறை என்பது வெறும் உணவு சமைக்கும் இடமாக மட்டுமல்லாமல் உணவை சேமிக்கும் இடமாக மாறிவிட்டது. சமைத்த உணவை உடனே சாப்பிட முடியாமல் போவது அல்லது அதிகமாக சமைத்துவிட்டு அதை சேமித்து வைப்பது என்பது மிகவும் சாதாரண ஒரு விஷயம். மீதமுள்ள உணவை வீணாக்க கூடாது என்ற நல்ல நோக்கத்துடன், நேரத்தை சேமிக்கும் நோக்கத்துடனும் நாம் இதை செய்கிறோம். ஆனால் இந்த மீண்டும் சூடுபடுத்தி சாப்பிடும் பழக்கத்திற்கு பின்னால் சில அறிவியல் உண்மைகளும் ஆரோக்கிய அபாயங்களும் மறைந்திருக்கின்றன. அவற்றை நாம் கவனமாக புரிந்து கொள்ளவில்லை என்றால் இது சாதாரணமான அஜீரண கோளாறுகள் முதல் கடுமையான உணவு நச்சுத்தன்மை, அதாவது ஃபுட் பாய்சனிங் வரை பல உடல்நல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும் என்று மருத்துவர்கள் எச்சரிக்கிறாங்க. ஏன் மீண்டும் சூடுபடுத்துவது ஆபத்தானது? சில அறிவியல் உண்மைகளை பார்க்கலாம் வாங்க. ஒரு உணவு சமைக்கப்பட்டு பிறகு குளிரூட்டப்பட்டு மீண்டும் சூடுபடுத்தப்படும் போது பல மாற்றங்கள் நடக்கின்றன. அந்த மாற்றங்கள் உணவுப் பொருளின் தன்மையை பொறுத்து நமக்கு ஆபத்தை விளைவிக்கலாம். முக்கிய ஆபத்துக்கள் என்னென்னு பார்க்கலாம். பாக்டீரியா வளர்ச்சி, அதாவது பாக்டீரியல் குரோத், இதுதான் முக்கியமான ஆபத்து. உணவு சமைக்கப்பட்ட பிறகு அது அறை வெப்பநிலையில் நீண்ட நேரம் இருக்கக்கூடாது. பாக்டீரியாக்கள் வேகமாக பெருகத் தொடங்கும். குறிப்பாக 5 டிகிரி செல்சியஸ் முதல் 60 டிகிரி செல்சியஸ் வரையிலான வெப்பநிலை ஆபத்து மண்டலம், அதாவது டேஞ்சர் ஜோன் என்று அழைக்கப்படுகிறது. இந்த வெப்பநிலையில் பாக்டீரியாக்கள் இரட்டிப்பு வேகத்தில் வளரும். ஃப்ரிட்ஜில் வைத்தாலும் உணவை சரியான முறையில் குளிர்விக்காமல் விட்டால் பாக்டீரியாக்கள் அங்கேயே வளர்ந்திருக்கும். மீண்டும் சூடுபடுத்தும் போது சில பாக்டீரியாக்களை மட்டுமே நாம் கொல்கிறோம். ஆனால் பாசிலஸ் சீரியஸ் போன்ற சில பாக்டீரியாக்கள் உருவாக்கும் நச்சுத்தன்மை, அதாவது டாக்ஸின்ஸ், வெப்பத்தால் அழிவதில்லை. இதுவே உணவு நச்சுத்தன்மைக்கு காரணமாகிறது. இரண்டாவது ஊட்டச்சத்து இழப்பு, அதாவது நியூட்ரியன்ட் லாஸ்.
உணவை சமைக்கும் போதும் குளிரூட்டும் போதும் மீண்டும் சூடுபடுத்தும் போதும் சில ஊட்டச்சத்துக்கள், குறிப்பாக வைட்டமின்கள், அதாவது வைட்டமின் சி மற்றும் பி காம்ப்ளெக்ஸ் வைட்டமின்கள் இழக்கப்படலாம். ஒவ்வொரு முறையும் உணவை சூடுபடுத்தும் போது இந்த ஊட்டச்சத்துக்கள் மேலும் மேலும் குறைகின்றன. இதனால் நாம் சத்தான உணவு என்று நினைத்து சாப்பிடும்போது அதன் ஊட்டச்சத்து மதிப்பு குறைந்திருக்கலாம். மூன்றாவது, தீங்கு விளைவிக்கும் சேர்மங்கள் உருவாகுவது, ஃபார்மேஷன் ஆஃப் ஹார்ம்ஃபுல் காம்பவுண்ட்ஸ். சில உணவுகளை மீண்டும் சூடுபடுத்தும் போது அவற்றின் ரசாயன அமைப்பில் மாற்றம் ஏற்பட்டு தீங்கு விளைவிக்கும் சேர்மங்கள் உருவாகலாம். இது உடல் நலத்திற்கு ஆபத்தை விளைவிக்கலாம். உதாரணமாக, நைட்ரேட்டுகள் நிறைந்த சில காய்கறிகளை மீண்டும் சூடுபடுத்தும் போது அவை நைட்ரைட்ஸ்களாக மாறி உடலில் சில புற்றுநோய் காரணிகளை உருவாக்கலாம். சீரற்ற சூடேற்றுதல், அதாவது அன்ஈவன் ஹீட்டிங். மைக்ரோவேவ் அவன்களில் உணவை சூடுபடுத்தும் போது சில சமயங்களில் உணவு சீராக சூடாகாது. அதாவது சில பகுதிகள் மிகவும் சூடாகவும் சில பகுதிகள் குளிர்ந்தும் இருக்கும். குளிர்ந்த உணவு பகுதிகளில் பாக்டீரியாக்கள் உயிருடன் இருக்க வாய்ப்புள்ளது. இதுவும் உணவு நச்சுத்தன்மைக்கு ஒரு காரணமாகும். சரி, எந்தெந்த உணவுகளை மீண்டும் சூடுபடுத்துவதில் கூடுதல் கவனம் தேவை? அனைத்து உணவுகளையும் மீண்டும் சூடுபடுத்துவது ஆபத்து என்று சொல்ல முடியாது. ஆனால் சில உணவுகளில் கூடுதல் கவனம் தேவை. தவறாக சூடுபடுத்தினால் அவை கடுமையான உடல்நல கோளாறுகளை ஏற்படுத்தலாம். சாதம், ரைஸ், இது ஒரு முக்கியமான உணவு. சமைத்த சாதம் அறை வெப்பநிலையில் நீண்ட நேரம் இருந்தால் பாசிலஸ் சீரியஸ் என்ற பாக்டீரியா வளரும். இந்த பாக்டீரியா உருவாக்கும் நச்சுத்தன்மை, அதாவது டாக்ஸின்ஸ், வெப்பத்தை தாங்கக்கூடியவை. மீண்டும் சூடுபடுத்தினால் இந்த நச்சுக்கள் அழியாது. இதனால் வாந்தி, வயிற்றுப்போக்கு போன்ற கடுமையான உணவு நச்சுத்தன்மை ஏற்படலாம். இதுக்கு பதில் என்ன பரிந்துரைக்கிறாங்கன்னா, சாதம் சமைத்தவுடன் முடிந்தவரை விரைவாக 1 மணி நேரத்திற்குள் குளிர்விக்கவும். சிறிய அளவிலான பாத்திரங்களில் போட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்தவுடன் நன்கு சூடுபடுத்தி உடனே சாப்பிட வேண்டும். ஒரு முறை மட்டுமே சூடுபடுத்த வேண்டும். கோழி இறைச்சி. கோழி இறைச்சியில் சால்மனெல்லா மற்றும் கேம்பைலோபாக்டர் போன்ற பாக்டீரியாக்கள் இருக்க வாய்ப்புள்ளது. முதல் முறை சமைக்கும் போதே இந்த பாக்டீரியாக்களை கொல்ல வேண்டும். மீண்டும் சூடுபடுத்தும் போது உணவின் மைய பகுதி முழுவதும் 74 டிகிரி செல்சியஸ், அதாவது 165 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பநிலையை எட்ட வேண்டும். இல்லை என்றால் இந்த பாக்டீரியாக்கள் உயிருடன் இருந்து உணவு நச்சுத்தன்மையை ஏற்படுத்தலாம். இதுக்கு என்ன பரிந்துரைக்கிறாங்க அப்படின்னா, கோழியை சமைத்தவுடன் முடிந்தால் உடனே சாப்பிடுங்க. மீதமுள்ளவற்றை விரைவாக குளிர்வித்து ஃப்ரிட்ஜில் வைக்கவும். மீண்டும் சூடுபடுத்தும் போது உணவின் எல்லா பகுதிகளும் நன்கு சூடாகி இருப்பதை உறுதி செய்யுங்க. ஒரு முறைக்கு மேல் சூடுபடுத்துவதை தவிர்க்கவும். முட்டை. சமைத்த முட்டைகள் அல்லது முட்டை கலந்த உணவுகள், அதாவது ஆம்லெட், ஸ்கிராம்பிள்ட் எக்ஸ், அறை வெப்பநிலையில் நீண்ட நேரம் வைத்திருந்தால் சால்மனெல்லா பாக்டீரியா வளரும் அபாயம் உள்ளது. மீண்டும் சூடுபடுத்தும் போது முட்டையின் புரத அமைப்பு மாறி செரிமான கோளாறுகள் ஏற்படலாம். இதுக்கு என்ன பரிந்துரைக்கிறாங்க அப்படின்னா, சமைத்த முட்டைகளை உடனடியாக குளிர்வித்து ஃப்ரிட்ஜில் வைக்கவும். மீண்டும் சூடுபடுத்தினால் நன்கு சூடாகி இருப்பதை உறுதி செய்து உடனே சாப்பிடவும்.
பச்சை இலை காய்கறிகள், ஸ்பினாச், செலரி, பீட்ரூட் போன்ற காய்கறிகள். கீரைகள், செலரி, பீட்ரூட் போன்ற காய்கறிகளில் இயற்கையாகவே நைட்ரேட்ஸ் உள்ளன. இவை நன்மை பயப்பவை. ஆனால் இந்த காய்கறிகளை சமைத்து அறை வெப்பநிலையில் மீண்டும் மீண்டும் சூடுபடுத்தும் போது பாக்டீரியாக்கள் இந்த நைட்ரேட்டுகளை நைட்ரைட்ஸாக மாற்றும். இந்த நைட்ரைட்ஸ் சில சமயங்களில் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும். குறிப்பாக குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி பெண்களுக்கு இது மெத்தீமோகுளோபினீமியா என்ற நிலையை ஏற்படுத்தலாம். இதுக்கு என்ன பரிந்துரைக்கிறாங்க அப்படின்னா, கீரை போன்ற உணவுகளை சமைத்தவுடன் உடனே சாப்பிடுவது நல்லது. மீதம் இருந்தால் குளிர்வித்து ஒரு முறை மட்டுமே சூடுபடுத்துவோம். உருளைக்கிழங்கு. சமைத்த உருளைக்கிழங்கை அலுமினிய ஃபாயிலில் சுற்றி அறை வெப்பநிலையில் நீண்ட நேரம் வைத்திருந்தால் கிளாஸ்ட்ரீடியம் பாட்டுலினம் என்ற பாக்டீரியா வளரக்கூடிய சூழல் உருவாகலாம். இந்த பாக்டீரியா உருவாக்கும் நச்சுத்தன்மை மிக ஆபத்தானது. இது தீவிரமான உணவு நச்சுத்தன்மையை, அதாவது பாட்டுலிசம் ஏற்படுத்தும். இதுக்கு என்ன பரிந்துரைக்கிறாங்க அப்படின்னா, உருளைக்கிழங்கை சமைத்தவுடன் உடனே சாப்பிடுவோம். மீதமுள்ளவற்றை ஃப்ரிட்ஜில் காற்று புகாத டப்பாவில் வைத்து ஒரு முறை மட்டுமே சூடுபடுத்துவோம். ஃபாயிலில் சுற்றி அறை வெப்பநிலையில் வைக்க வேண்டாம். காளான். காளான்களில் புரத சத்து அதிகம். சமைத்த காளான்களை அறை வெப்பநிலையில் நீண்ட நேரம் வைத்தால் அதன் புரதத்தன்மை சிதைந்து தீங்கு விளைவிக்கும் சேர்மங்கள் உருவாகலாம். இது வயிற்று உபாதைகள் மற்றும் செரிமான கோளாறுகளை ஏற்படுத்தலாம். இதுக்கு என்ன பரிந்துரைக்கிறாங்க அப்படின்னா, காளான்களை சமைத்தவுடன் உடனே சாப்பிடுவது நல்லது. மீதம் இருந்தால் குளிர்வித்து மிக விரைவாக, அதாவது அடுத்த நாளுக்குள் ஒரு முறை மட்டுமே சூடுபடுத்தி சாப்பிடலாம். மீன் மற்றும் கடல் உணவுகள். மீன் மற்றும் கடல் உணவுகள் மிக விரைவாக கெட்டு போகக்கூடியவை. இவற்றில் பாக்டீரியா வளர்ச்சி மிக வேகமாக நடக்கும். மீண்டும் சூடுபடுத்தும் போது உணவு நச்சுத்தன்மை ஏற்படும் அபாயம் அதிகம். குறிப்பாக ஹிஸ்டமின் உருவாகலாம். இதுக்கு என்ன பரிந்துரைக்கிறாங்க அப்படின்னா, மீன் மற்றும் கடல் உணவுகளை சமைத்தவுடன் உடனே சாப்பிடுங்க. மீதமுள்ளவற்றை சேமித்து மீண்டும் சூடுபடுத்துவதை தவிர்க்கவும். சரி, பாதுகாப்பாக உணவை சேமித்து சூடுபடுத்துவது எப்படி? சில எளிய ஆலோசனைகள். இந்த ஆபத்துகளை கேட்டவுடன் பயந்துவிட வேண்டாம். சரியான வழிமுறைகளை பின்பற்றினால் ஃப்ரிட்ஜில் வைத்து உணவை பாதுகாப்பாக மீண்டும் சூடுபடுத்தி சாப்பிட முடியும். வேகமாக குளிர்விக்கவும், அதாவது கூல் குவிக்லி. சமைத்த உணவை அறை வெப்பநிலையில் 1-2 மணி நேரத்திற்குள் மேல் விடக்கூடாது. சூடான உணவை சிறிய பாத்திரங்களில் பிரித்து வைக்கவும். இது உணவு விரைவாக குளிர்விக்க உதவும். சூடான உணவை உடனடியாக ஃப்ரிட்ஜில் வைப்பது ஃப்ரிட்ஜின் வெப்பநிலையை அதிகரிக்கலாம். எனவே சற்று ஆறியதும், அதாவது 1-2 மணி நேரத்திற்குள் ஃப்ரிட்ஜில் வைக்கவும். சரியாக சேமிக்கவும். உணவை காற்று புகாத டப்பாக்களில், அதாவது ஏர்டைட் கண்டெய்னரில் வைக்கவும். இது பாக்டீரியாக்கள் நுழைவதை தடுக்கும். ஃப்ரிட்ஜின் வெப்பநிலை 5 டிகிரி செல்சியஸ் குறைவாக இருப்பதை உறுதி செய்யவும். ஃப்ரிட்ஜில் வைத்த உணவை 2 முதல் 3 நாட்களுக்குள் சாப்பிட்டு விடுவது நல்லது. அதற்கு மேல் வைத்தால் அது கெட்டுப்போக வாய்ப்புகள் அதிகம்.
நன்கு சூடுபடுத்தவும். ரீஹீட் தரோலி. உணவை மீண்டும் சூடுபடுத்தும் போது அது மையப்பகுதி குறைந்தது 74 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை எட்ட வேண்டும். இது தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களை கொல்லும். உணவு நன்கு ஆவியாகி சூடாக இருப்பதை உறுதி செய்யுங்க. மைக்ரோவேவில் சூடுபடுத்தினால் இடையில் ஒரு முறை கிளறி விடவும். இதனால் உணவு சீராக சூடாகும். மீண்டும் சூடுபடுத்திய உணவை உடனடியாக சாப்பிட வேண்டும். மீண்டும் குளிர்வித்து மீண்டும் சூடுபடுத்துவதை தவிர்க்க வேண்டும். சரியான சூடுபடுத்தும் முறைகள், அதாவது appropriate heating methods. Stove top அல்லது அவன். சூப்புகள், கிரேவிகள், கறிகள் போன்ற திரவ உணவுகளுக்கு இது சிறந்த முறை. ஓவனில் சூடுபடுத்துவது உணவை சீராக சூடுபடுத்தும். மைக்ரோவேவ், இது வேகமான முறை. ஆனால் உணவை இடையில் கிளறி அனைத்து பகுதிகளும் சூடாயிருப்பதை உறுதி செய்ய வேண்டும். சமைத்த உணவை பச்சையாக சாப்பிடுவது. சமைக்கப்பட்ட இறைச்சிகள், முட்டைகள் போன்றவற்றை சமைத்தவுடன் மீண்டும் சூடுபடுத்தாமல் குளிர்வித்த நிலையில் சாப்பிட வேண்டாம். இது ஆபத்தானது. ஒரு முறை மட்டுமே சூடுபடுத்தவும். சமைத்த உணவை ஒரு முறை மட்டுமே சூடுபடுத்த வேண்டும். ஒவ்வொரு முறையும் சூடுபடுத்தும் போது பாக்டீரியாக்கள் பெருகவும் ஊட்டச்சத்துக்கள் குறையவும் வாய்ப்புள்ளது. உணவை சூடுபடுத்தி மீதம் இருந்தால் அதை தூக்கி எறிஞ்சு விடுங்க. மீண்டும் சேமித்து பிறகு சூடுபடுத்துவதை தவிர்க்கவும். சந்தேகம் இருந்தா தூக்கி எறியவும். When in doubt, throw it out. உணவு கெட்டு போனது போல வாசனை அடித்தாலோ, நிறம் மாறி இருந்தாலோ அல்லது அதன் தன்மை மாறி இருந்தாலோ அதை தூக்கி எறிந்து விடுங்கள். ரிஸ்க் எடுக்க வேண்டாம். ஃப்ரிட்ஜில் எவ்வளவு நேரம் இருந்தது என்று சரியாக தெரியவில்லை என்றால் அதை சாப்பிடாமல் தவிர்ப்பது நல்லது. சரியான பகுதிகளை சமைக்கவும், அதாவது போர்ஷன் கண்ட்ரோல். உங்களுக்கு தேவைப்படும் அளவு மட்டும் சமைக்க பழகுங்க. அதிகமாக சமைத்தால் உடனே தேவைப்படும் அளவை பிரித்து மீதமுள்ளவற்றை உடனடியாக குளிர்வித்து ஃப்ரிட்ஜில் வைத்து விடுங்கள். சாப்பிடுவதற்கு முன் உங்களுக்கு தேவையான அளவை மட்டுமே எடுத்து சூடுபடுத்துங்க. ஃப்ரிட்ஜில் வைத்த உணவை மீண்டும் சூடுபடுத்தி சாப்பிட்டால் இவ்வளவு ஆபத்தா என்ற கேள்விக்கு ஆம், சில சமயங்களில் ஆபத்து உண்டு. ஆனால் சரியான வழிமுறைகளை பின்பற்றினால் பாதுகாப்பாக இருக்கலாம் என்பதே நம்முடைய பதில். நம்முடைய வசதிக்காக நாம் பின்பற்றும் இந்த பழக்கம் சில சமயங்களில் கவனக்குறைவால் பெரும் உடல்நல கோளாறுகளை ஏற்படுத்தலாம். எனவே நீங்கள் என்னென்ன உணவை சாப்பிடுகிறீர்கள், அதை எப்படி சேமிக்கிறீர்கள், எப்படி சூடுபடுத்துகிறீர்கள் என்பதில் கவனமாக இருங்கள். ஒவ்வொரு முறையும் உணவை சேமிக்கும் போதும் சூடுபடுத்தும் போதும் நான் கூறிய இந்த எளிய வழிமுறைகளை பின்பற்றினால் உங்கள் குடும்பத்தினரின் ஆரோக்கியம் உங்கள் கைகளில் தான் உள்ளது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இது போன்ற மேலும் பல ஆரோக்கிய குறிப்புகளுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை பகிர மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.